வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sign of affection அனிமையோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பாடா, நம்ம வந்து சைன் லாங்குவேஜ் கைடு, அதுவும் இச்சோமி சாவனுக்காக உருவாக்க போகிறோம். சூப்பர் ஜாலி ஜாலி இல்லை? அதாவது இச்சோமி மேலே எனக்கு லவ்னு வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட நான் போய் கேட்டேன், உனக்கு நான் வந்து சைன் லாங்குவேஜை கற்று தரவான்னு. அவனும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டான். ஒரு வேளை நம்ம பார் ரின்சான் கூட பாருக்கு போவோம்ல, அப்போ போகும்போது இதை கொண்டு போய் கொடுத்துடலாம். ஒரு வேளை அவனுக்கு இது பிடிக்கலன்னா நம்ம அப்படியே தூக்கி போட்டுடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், இது என்ன வரையுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த ரைட் ஹேண்ட் எந்த பக்கமாக போகும் அப்படிங்கும்போது யோசிச்சுட்டு இருக்குமா. அப்போ அவங்க அம்மா வந்து, ஹே யுக்கி நீ வாங்கிட்டு வரியா அப்படிங்கிற மாதிரி எதை கேட்டோன்னே, என்னது இது வித்தியாசமான டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்டுட்டு இருப்பாங்க. இதுங்க ரெண்டும் கஃபேக்கு வந்தோடனே எங்கே வேணாலும் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கியோயோஷான் சொல்லுவானா. பா இந்த வாட்டி ரென்னு கொஞ்சம் டென்ஷனே இல்லாமல் இருக்கான், ஆனால் எனக்கு டென்ஷனாக இருக்கே அப்படின்னோடனே அவன் போர்டு கொடுப்பானா. பார்த்தா அவன் வந்துட்டு ஏதோ எழுதிட்டே இருப்பா. டக்குன்னு சுற்றி உள்ளவங்க எல்லாரும் என்ன அது நாய்ஸு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா நம்ம யுக்கியோட ஹியரிங் எய்டுலேருந்து தான் அந்த நாய்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யுக்கி ஓ இதுலேருந்து நாய்ஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே அவன் வந்து என்ன நாய்ஸ் அது, உனக்கு சவுண்டே கேட்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு சுத்தமாக சவுண்டே கேட்காது, அது எப்படி சொல்கிறது, ஒரு மெஸ்ஸு மாதிரி, எங்கேருந்து எந்த பக்கத்துலேருந்து சவுண்டு வருதுன்னே எனக்கு தெரியாது, முதல்ல அது சவுண்டானே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே சின்ன வயசுல இருந்தா பிறந்ததுலேருந்தே உனக்கு சுத்தமாக கேட்காதா அப்புறம்னே, ஆமாம், அதாவது இந்த ஹியரிங் எய்டை எடுத்துட்டோன்னா கொஞ்சமாக வர அந்த சவுண்டு கூட மொத்தமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குமா. உடனே அந்த கியோயோ வந்துட்டு, ஏய் தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காத, போ எடுத்து வச்சுட்டு வேலையை பாரு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். ஒருவேளை என் மேலே இருக்கிற கியூரியாசிட்டினால இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறானோ இட்சுவோமி அப்படின்னு யுக்கி அவனை இப்படி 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 கூப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. அவன் என்னையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சைன் லாங்குவேஜ் கைடா, ஈ யுக்கி நீ தான் பண்ணியா, ஈ பாரு இந்த பொண்ணு உட்காந்து செமையாக பண்ணியிருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கியோயோவும் சொல்லுவானா. உடனே ரென்னு, ஈ இந்த டிராயிங்லாம் க்யூட்டாக இருக்குது யுக்கி சூப்பர் அப்படின்னோடனே யுக்கிக்கு வந்து ஒரே ஷையாயிடும், அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து அவன் உடனே நம்ம இச்சோமி வந்துட்டு ஈ சு சூ எப்படி சைன் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அவள்கிட்ட கேட்டுட்டு இருப்பானா. அவள் உடனே இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பக்கத்தில் வந்து காட்டிகிட்டு இருப்பாளா. ஓ இச்சோமி சானோட விரல் என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருக்கும். நீ என்ன வெக்கப்படுற போது நான் வாங்கி கொடுத்த பொம்மை மாதிரியே இருக்கா, சரி அதெல்லாம் விடு, இந்த மாதிரி டிராயிங்லாம் வரைஞ்சி கொடுத்தா எனக்கு சுத்தமாக புரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ என்ன பண்ணுற நேர்லேயே எனக்கு கற்றுக்குடு யுக்கி அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிடுவான். நீ எந்த சைன் அதிகமாக யூஸ் பண்ணுவ, க்யூட்டா, அப்போ எனக்கு சொல்லிக் கொடு அப்படிங்கிற மாதிரி இச்சோமி சொன்னோன்னா அவனுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டுருமா. அவன் சைன் பண்ணும்போது அப்படியே எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்குமா. என்னாச்சு அப்படின்னு அவன் அவளை தொட்டு இப்படி தூக்கி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரியெல்லாம் அவளை டக்கு டக்குன்னு தொடக்கூடாது, அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பயம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ரின்சான்னு சொன்னோன்னே சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா.
ச்சே, அவன் தொடும்போது எனக்கு எந்த கோவமே வரதில்லை, நான் ஏன் இவன் கிட்ட விழுந்துட்டேன், என் ஹார்ட்டே வெளியில் வந்து விழுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யுக்கி யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஏ அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளே வருங்களா, வந்துட்டு பார்த்தா தொபுக்கடின்னு அவன் அங்கேயே விழுந்துருவான். சாரி அப்படின்னு யுக்கி பக்கத்தில் சொன்னோடனே பின்னாடியே ஒன்று, ஷின் ஷின் உனக்கு என்ன ஆச்சு, நான் உன்னை பயமுறுத்திட்டேனா அப்படின்னு அதுவும் யுக்கியை பயமுறுத்தி விட்டுட்ருக்கோம். ஏய் இந்த பொண்ணு அழகாக இருக்குல்ல, இந்த பொண்ணோட முடி கூட அழகாக இருக்குது அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும்போது, உன் முடி கூட நீ அழகாக மாற்றலாம், இங்கே பார்த்தியா இந்த பொடி இந்த கார்டை வச்சுக்கோ, நாங்கள் வேணும்னா உன் முடிக்கு ஹேர் கலர் கூட பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கிக்கு அது எதுவுமே புரியாதா. உடனே நம்ம இச்சு வந்து அவனை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு, இங்கே பாரு அந்த பொண்ணை பயமுறுத்தாத, என் கூட வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவான். உடனே ஓ இவங்கெல்லாம் வந்து இச்சுவோமியோட ஃப்ரெண்ட்ஸு போல இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் இச்சுவோமியோட கிளாஸ்மேட்ஸ் ஹை ஸ்கூல்ல இருந்தே. அங்கே ஒருத்தன் இருக்கான் பார்த்தியா, குடிச்சிருக்கப்ப மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்குவான், குடிக்காதப்ப கொஞ்சம் நல்ல மாதிரி நடந்துப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பொண்ணு போய் அப்படியே நம்ம இச்சுவோட கையவே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கும். என்னது இது, இந்த பொண்ணு பார்த்துக்கு இச்சுவோமியோட கையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு, குடிச்சதுனால தான் இருக்குமோ, இல்லை இல்லை என்ன பேசிக்குவாங்களா இருக்கும் ரெண்டு பேரும், என்ன சொல்லிப்பாங்க, அந்த பொண்ணு அவனை பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குதே, என்னவா இருக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டே இருக்கும். ரின்னு ஏதோ சொல்ல வரும், அதை கூட இந்த யுக்கி கண்டுக்கவே கண்டுக்காது. என்னாச்சு என் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு, மறுபடியும் அந்த பொண்ணு கையை பிடிச்சிட்டே இருக்காங்களா அப்படின்னு ரின்னு கூட என்னது இது, அந்த பொண்ணு இவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி யுக்கி டெக்ஸ்ட்ல காட்டுமா. ச்சே லவ்வெல்லாம் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே லவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. ஓ இது கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்குமா. அப்போ உள்ள இருந்து இச்சியோமி கியோயோவை கூப்பிட்டோன்னே அவன் உள்ளே போக போவானா. அப்போ அங்கேருந்தே அவன் வாயசைவில் பார்த்து போ வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே யுக்கியும் ம் அப்படின்னு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடும். அப்போ ரின் போகிறப்ப ஹா கியோ கூட நான் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன், இன்னும் நான் என் பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே எனக்கும் அந்த மாதிரி தான், நானும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கியும் நினச்சிட்டு இருக்கோம். அவங்க போய்கிட்டு இருக்கும்போது கியோயோ வந்து ரின்சானுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அடிக்கடி நீங்கள் பார் பக்கம் வரணும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணியிருப்பான். இச்சுமி கூட நான் வந்து சைன் லாங்குவேஜை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கிக்கு மெசேஜ் பண்ணியிருப்பான். அடுத்தே வந்துட்டு நம்ம யுக்கி எப்பயும் போல், அதாவது வழக்கம் போல் காலேஜுக்கு போகிறது, எல்லா இடத்துக்கும் போய் போய் பார்க்கும். ஆனால் எங்கேயுமே இச்சுமியை பார்க்கவே முடியாது. அதாவது வீட்டுக்கு போனோன்னா அது என்ன நினைக்கும்னா, ச்சே இச்சுமியை பார்த்து 4 நாள் ஆச்சு, அவனுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணவும் இல்லை பேசவும் இல்லை, ஒருவேளை மறுபடியும் அவன் ஃபாரினுக்கு போயிருப்பானோ, என்னவா இருக்கும், ஒருவேளை அந்த பொண்ணு கூட சே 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 அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சு பார்க்கவே கூடாது, தப்பு தப்பு, அதனால நம்ம எப்படியும் அவன்கிட்டே கேட்போம், நீ ஜப்பானில் தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட மெசேஜ் பண்ணுமா. உடனே அவன் நான் லாண்ட்ரோ மாட்டு, அதாவது காலேஜ் பக்கத்தில் இருக்குல்ல அங்கே தான் இருக்கேன், மீட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். அவங்க அம்மா இந்த நேரத்தில் வெளில போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நான் போயிட்டு உடனே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும். நான் இந்த மாதிரி நேரத்தில் யாரு கூடயும் வெளில போனதே இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே இந்த ஒய்ஷி குணவளை பார்த்துருவானா. டிஷ்யூ வச்சு அவளை தட்டி, ஹேய் என்ன இந்த நேரத்தில் எங்கே வெளியில் போய்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, ஒய்ஷி நீயா, நான் போயே ஆகணும் அப்படின்னோடனே மறுபடியும் திரும்பி போகும்போது மறுபடியும் டிஷ்யூ வச்சு அடிப்பான். இன்னும் டிஷ்யூவாச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ டிஷ்யூ தான் வைப்பான். சரி எங்கே போய்கிட்டு இருக்கா? நான் ஒருத்தவங்கள மீட் பண்ண போகிறேன். என்னது பையனா? எனக்கு தெரியும் பையன் தானே, அந்த சில்வர் கலர் முடிக்காரன் தானே, அவனை தானே பார்க்க போகிறேன். இந்த மாதிரி நேரத்தில் அவனை பார்க்க போகலாமா? அவன் ஏதாவது உன்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டானா, நீ அவனை பற்றி தப்பாக சொல்லாத, அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுமா. அப்புறம் ஏன் இந்த நேரத்துக்கு உன்னை கூப்பிடணும், அவன் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் கத்துறதை கூட கேட்காம நம்ம யுக்கி பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிடும். ஒரு வழியாக அங்கே வந்துடுவான். பார்த்தா நம்ம இச்சுமி அங்கே தான் உட்காந்துருப்பானா. மூச்சு வாங்கிட்டு அதை அவள் பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னே டக்குன்னு அவன் எந்திரிச்சு போய் ஒரு ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து அவகிட்ட கொடுப்பான். உடனே அவ காசு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, காசுலாம் வேண்டாம், நீ எனக்கு கொடுக்க வேணாம், ஆனால் ஒரு 10 எண் மட்டும் தெரியா, எனக்கும் ஒரு ட்ரிங்க்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி க்ரீன் டீ ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வருவான். அப்போ உடனே இதை இங்கே யூஸ் பண்ண முடியாது, இதுவும் 10 எண் மதிப்பு தான் பாரு அப்படின்னோடனே, இது எந்த கண்ட்ரியோடது அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்குமா. குரோஷியாவோடது. ஓ அப்படியா, இதே மாதிரி நிறைய காயின்ஸ் வச்சிருக்கியா? வச்சிருக்கேன், ஆனால் இப்போதைக்கு இல்லை, அப்புறமா காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்போ சரி நீ எதுக்கு அடிக்கடி ஃபாரினுக்கெல்லாம் போகிற அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கேட்கும். நம்ம இன்னும் க்ளோஸ் ஆனாதான் சொல்லுவேன் அப்படின்னோடனே, அப்போ நம்ம இன்னும் க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. நீ க்யூட்டு தெரியுமா, இது நான் போன வாட்டி கற்றுக் கொடுத்த சைன் லாங்குவேஜ் தானே, க்யூட்னா இப்படி மட்டும் இல்லை தெரியுமா, எப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேறு வேறு சைன்லலாம் அவன்கிட்ட காட்டிகிட்டு இருக்கும். இன்னும் நிறையா இருக்கா அப்படின்னோடனே, ஆமாம் சரி அப்படின்னு அவ அடுத்து ஏதோ டைப் பண்ண வருவாளா. பார்த்தா உன்னோட சைன் லாங்குவேஜோட அந்த உலகமே நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இச்சுமி சொல்லிட்டு இருப்பான். நான் முத முதல்ல பார்த்தப்ப உன்ன அப்போ நீ சைன் லாங்குவேஜில் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த, அப்போவே என் உலகமே எனக்கு தலைகீழ தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் நான் ஃபாரினில் தான் அதிகமாக வளர்ந்துருக்கேன், அங்கே இருக்கிற கல்ச்சர் லாங்குவேஜ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சுற்றி உள்ள உலகம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என்னோட கோல் ரொம்ப தூரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் ஒன்றை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பக்கத்தில் இருக்கிற நிறைய விஷயத்த நம்ம இழந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இவ்வளோ நேரம் ஏதாவது அவன் பேசிகிட்டு இருந்தானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் க்ளோஸ் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி அவள்கிட்ட கேட்டோன்னே ம் அப்படின்னு மெசேஜ் காட்டுமா. சரி அப்போ இன்னும் இன்னும் அப்படிங்கிறதுக்கு எப்படி காட்டுறது, அதாவது மோருக்கு சைன் என்ன காட்டுறது அப்படின்னோடனே அவளும் மோர் மோர் மோர்னு மேலே மேலே வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தா அவன் அவளோட கையை பிடிச்சி இழுத்து பிடிச்சி வச்சுக்குவான். அப்போ அவன் கையை பிடிச்சிக்கிட்டே எனக்கு புரியுது புரியுது, நீ சொல்கிறது எல்லாமே புரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவன் இப்படி இருக்கிறது தான் தெரியுமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னும் என் ஹார்ட்டு பட படன்னு அடிச்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு அவளை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிக்க வச்சுக்குவான். ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்னு அவள் பார்த்தா அவன் ஏதோ சொல்லியிருப்பான் வேற லாங்குவேஜில் அவகிட்ட. டக்குன்னு ச்சே நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக தான் என்னை கட்டி பிடிச்சானா இவன், ஓ பரவாயில்ல என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இவன் சிரிச்சா நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினைக்கும். இச்சுவோமியோட கை வந்து என்னை பிடிச்சிருக்கும் போது அது அப்படியே விடாத மாதிரி எனக்கு தோணுது. இதே மாதிரி இந்த உலகம் அப்படியே நின்றுடாதா, அதை நான் அப்படியே இறுக்கமாக பிடிச்சிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி நினச்சிட்டு இருக்கும். பனி பெய்யுது, எனக்கு பனினா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுமா. ஓ எனக்கும் ரொம்ப பிடிக்கும், சரி லவ்வுக்கு என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பானா. டக்குன்னு அவன் சைன் லாங்குவேஜில் காட்டுவாளா. யாருக்கு இந்த லவ்வை யூஸ் பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதுவா எனக்கு ட்ராவலிங் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும், அந்த அந்த லவ் அப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினைக்கும். சரி உன் வீடு எங்கே இருக்குது, வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம இச்சுமி அவ கூட நடந்து போயிட்டு இருப்பான். அப்போ பார்த்து நடந்து வா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவானா. ச்சே இந்த மாதிரி நடந்துக்கும் போது யாராக இருந்தாலும் பிடிக்கும்ல அந்த பொண்ணு கூட அப்படின்ட்டு டக்குன்னு மெசேஜ் பண்ணி, அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல அந்த பொண்ணு யார், உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணும். அது என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவானா. சரி அன்னைக்கு உன் காலேஜில் உன் கூட ஒரு பையன் சைன் லாங்குவேஜில் காட்டினான்ல அந்த பையன் யார்? ஓ அன்னைக்கு எங்கள் ரெண்டு பேரையும் அவன் பார்த்துருக்கானா, அதுவா அது என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. அவன் சின்ன வயசில் அவங்க அக்கா கிட்ட இருந்து அந்த சைன் லாங்குவேஜை கற்றுக்கிட்டான். எனக்கு ரெண்டாவது படிக்கும்போது என்கிட்ட அவன் என்னை திட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி சைன் லாங்குவேஜ்லாம் பண்ணுவான், மற்றபடி நாங்கள் அந்தளவுக்குலாம் பேசிக்க மாட்டோம் போனோன்னே போதும் போதும் இந்த டாபிக் அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுமி சொல்லிடுவான். சரி நான் உன்னை வேற எப்போ பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி யுக்கி கேட்டோன்னே, ராக்கின் ராபின்ஸ் வந்து மண்டே க்ளோஸ் ஆயிருக்கும். ஓ இரு இரு ப்ராமிஸை சைன் பண்ணிட்டு இருக்கியா? அப்போ அவளும் கை காட்டுவான் இவளும் கை காட்டுவான், ரெண்டும் கையை வச்சு இப்படி ஆட்டி ஆட்டி விளையாண்டுட்டு இருக்குங்க. சரி வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு இச்சுவோமி சொல்லுவானா. அப்போ நடந்து போகும்போது இந்த பனி எப்படி பெஞ்சிட்டு இருக்கு, இதே மாதிரி எப்பயுமே என் வாழ்க்கை நீடிக்காதா, என்னை நான் எப்பயுமே குட் பை சொல்லக்கூடாது இவன்கிட்ட அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். ஒரு வழியாக இச்சுவோமி அவன் வீட்டுக்கு போயிடுவான். ஏம்மா நீங்க என்ன பண்ணுற? நான் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் இச்சுவோமி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் உன்கிட்ட போன வாட்டியே சொன்னேன்ல ஷின்னு வந்ததுனால மட்டும்தான் நான் உள்ளே வந்தேன் உள்ளே விட்டேன்னு, சரி உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை இருக்க வச்சுட்டு, இங்கே பாரு ஸ்பேர் கீயை வெளில வச்சிருக்கேன், ஷின்னு கிட்ட மட்டும் கொடுத்துறாத அப்படின்னு அவன் கிளம்பி போக ஆரம்பிச்சிருவான். இந்த நேரத்தில் நீ எங்கே போற? இங்கே பாரு பனி பெய்யுது, நீ உள்ளே போ, அடுத்த வாட்டி இந்த மாதிரி வந்தேன்னு வச்சுக்கோவேன் வெளியிலே நின்றுட்டு இருக்காத, மற்றவங்களுக்குலாம் டிஸ்டர்ப் ஆகும். நான் உன்னை பார்க்க தானே வந்தேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போகிறான் பாரு. பரவாயில்ல பரவாயில்ல, நான் முதல்ல இந்த ட்ரிங்க்ஸை முடிக்கிறேன். அப்போ அங்கே ஒரு நோட் இருக்கும். என்னது சைன் லாங்குவேஜோட கைடா, யாரோட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த எம்மா பார்த்துட்டு இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.